Hi guys, நான் தான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட subscriber account வந்து டாப் அப் தான் பண்ண போகிறேன். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29 ஆஃபர், இதில் வந்து 300 டைமண்ட் இருக்குது அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாப்பில். இதை போட்டு உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தேன்
உங்கள் இஷ்டம் ப்ரோ, ஏதாச்சும் எடுங்க.
அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவருக்கு இந்த ஆஃபர் போட்டு அவர் கேட்ட மாதிரியே நம்ம பண்ணிடுவோம். கைஸ், உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் போடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம PGY GAMING TAMIL channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து ஆனில் போட்டுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கன் கிரேட்டு 3 டைமண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து டாப் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒபிட்டோவில் ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒபிட்டோவில் ஸ்பின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து 5 ஸ்பின்னு. ஸோ இதில் வந்து என்ன கொடுக்குறாங்க? அடப்பாவியில் ஒரு ஒரு டோக்கன் அடிக்கிறதுங்க வெக்ஸ் ஆகுது. ஸோ அடுத்து ஒரு 90 டைமண்ட் ஸ்பின் விட்டுறலாம். ஒபிட்டோ இல்லைனா ஏகே, ஒபிட்டோ ஏகே கரீனா பைப்பில் கூட ஒரு ஒரு டோக்கனாக கொடுக்குறாங்க கைஸ் 5மே. இன்னொரு 90 டைமண்ட் ஸ்பின் பண்ணி போட்டுடலாம். ஸோ இதில் 5 2, இதனால் 5 2 கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து சும்மா விட்றேன். அடுத்து வந்து மாதராக்கு போயிடலாம். இதில் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, இதுலேயும் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். மாதரா இல்லைனா எமோட்டு இல்லைனா அந்த கித்தார் மாதிரி இருக்காது. டோக்கனு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹிட் ஒபிட்டோலேயே ஸ்பின் பண்ணிக்கிறோம் 20 டைமண்டு. ஸோ இதில் 3 டோக்கனு. ஸோ அவ்வளோதான் கைஸ். தயவு செஞ்சு யாராச்சும் இனிமேல் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஓ இஷ்டம் ப்ரோ அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது, நான் சுற்றுனால தான் விழுகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கில்ட்டாக இருக்குது.
வாழ்த்துக்கள் வாழ்த்து.
அதனால் உங்கள் டிசிஷனே வந்து சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.